வேலூர் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் குடியாத்தம் நகரில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இஸ்லாமியர்கள் சிறப்பாக வரவேற்றனர். வேலூர் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் கதிர் ஆனந்த் போட்டியிடுகின்றார். இந்நிலையில் குடியாத்தம் நகரில் உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பின்னர் தரணம்பேட்டை பகுதியில் இஸ்லாமியர் பகுதியில் திறந்த ஜீப்பில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பின்னர் அவர் பேசுகையில், நான் வெற்றி பெற்றால் பழைய காய்கறி சந்தைக்கு பதிலாக புதிதாக மூன்று அடுக்குகள் கொண்ட காய்கறி வளாகம் கட்டித் தருவேன். மேலும் மோடிக்கு வாக்களித்தால் சிறுபான்மை மக்களை நசுக்கி விடுவார் என்றார். தற்போது இத்தொகுதியில் நான் போட்டியிடவில்லை, முதல்வர் போட்டியிடுகின்றார். அதே போல் தமிழகம் உள்ளிட்ட அனைத்து தொகுதிகளிலும் முதல்வர் தான் போட்டியிடுவதாக நினைக்க வேண்டும். உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றார். பின்னர் இஸ்லாமியர் பகுதிக்கு சென்ற கதிர் ஆனந்த் சிறப்பாக வரவேற்றனர். மேலும் அங்கு உள்ள பிறைக்கோடி நினைவிடத்தில் சென்று சிறப்பு துவாவில் ஈடுபட்டார். இதில் சட்டமன்ற உறுப்பினர் அமல் விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், நகர்மன்ற உறுப்பினர்கள் முஷ்ரா இர்பான், அன்வர் பாட்ஷா, முஸ்லிம் லீக் நகர செயலாளர் யூசுப் கான் உள்ளிட்ட திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.
வராரு. நான் கேட்கிறேன், மோடி அவர்களே, நீங்க மக்களுக்காக பா- பாடுபடுறேன், மக்கள் நலனுக்காக பாடுபடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்டு வரீங்களே, ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன். ட்ரெயின்ல வயதானவர்களுக்கும் மூத்த குடிமகன்களுக்கும் காலாங்காலமா ட்ரெயின்ல கன்செஷன் கொடுப்பாங்க. ட்ரெயின்ல அறுபது வயது தாண்டவங்களுக்கெல்லாம் ட்ரெயின்ல போறதுக்கு கன்செஷன் கொடுப்பாங்க. எப்படி அவங்க வந்து ட்ரெயின்ல போனாங்கன்னா அவங்க மூத்த கு- குடியுரிமை உள்ளவங்க.